வணக்கம். இன்று மாலை 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பேரா மாநில மஇகா அளவிலான எல்லா பகுதி பொறுப்பாளருக்கான வேட்புமனு தாக்கல், அதாவது மகளிர், இளைஞர், புத்ரா, புத்திரிக்கு. ஸோ இதுக்கான வேட்புமனு தாக்கலோட விவரங்கள். புத்ரி பகுதிக்கு ஒரே ஒரு தொகுதி தான் போட்டி, அதாவது பாகாண்டத்த தொகுதியில் புத்ரி தலைவி துணைத் தலைவருக்கு போட்டி இருக்குது, நேரடி போட்டி. அதேமாரி புத்ராவுக்கும் வந்து பாகாண்டத்த தொகுதியில் புத்ரா தலைவருக்கும் புத்ரா துணைத் தலைவருக்கும் நேரடி போட்டி. அடுத்து மற்ற தொகுதியெல்லாம் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அடுத்து மகளிர் பகுதி. மகளிர் பகுதிக்கு 24 தொகுதியில் ஒரே ஒரு தொகுதி தான் நேரடி போட்டி, அதாவது மஇகா தஞ்சை மாநில தொகுதியில் தலைவிக்கும் நேரடி போட்டி, துணைத் தலைவிக்கும் நேரடி போட்டி. மற்ற 23 தொகுதியிலையும் மகளிர் தலைவி துணைத் தலைவருக்கு தலைவி ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இளைஞர் பகுதிக்கு 24 தொகுதியில் 22 தொகுதியில் இளைஞர் தலைவர் துணைத் தலைவர்கள் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். பகண்டத்த தொகுதியில் இளைஞர் தலைவர் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். துணைத் தலைவருக்கு 2 பேர் நேரடியான போட்டி. அதேமாரி தெலையந்தானில் இளைஞர் தலைவர் துணைத் தலைவருக்கு நேரடியான போட்டி.